இப்போ பார்க்க போகிறது குடை மிளகாய். என்னம்மா சொல்கிற, குடை மிளகாயா? ஆமாங்க, எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் சும்மா அப்படி சொன்ன, வேற ஒன்றும் இல்லை. இதுதான் குடை மிளகான்னு எல்லாம் தெரியும். பொதுவாக இதை வந்து நம்ம ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்றவங்க எல்லாருக்கும் இது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எல்லாத்துலேயும் போட்டுருவோம் இல்லையா? ஃப்ரைட் ரைஸ்க்கு ரொம்ப உகந்தது. ஆனால் இதில் எவ்வளோ சத்து தெரியுமா இருக்கும்? ஒவ்வொரு பழத்தில் ஒவ்வொரு சத்து தான் இருக்கும், விட்டமின் இல்லையா? இதில் வந்து மூணு விட்டமின்ஸ் இருக்குங்க. என்னென்னா ஏ பி சி பாருங்களேன், மூணு விட்டமின் இந்த குடைமிளகாயில் இருக்குது. கால்சியம் சத்து இருக்குது, பாஸ்பரஸ் சத்து இருக்குது, இரும்பு சத்து இருக்குது. நம்ம வாதம் சொல்லுவாங்கள்ல, முடக்கு வாதம், படுத்திருப்பாங்க, கால் கை அசைக்க முடியாது, நடக்க முடியாது, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது இது. அப்புறம் வயிற்றுல புண்ணு இருக்கவங்களுக்கு, மலச்சிக்கல் இருக்கவங்களுக்கு, நிறைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது. வாய்ப்புண் இருக்குது பார்த்தீங்களா, அதை கூட போக்கக்கூடியதுங்க இந்த குடைமிளகாய். குடைமிளகாய் யாராவது பார்த்தீங்கன்னா போய் வாங்குங்க. Thank you.